போட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து மேலும் மேலும் மக்களை கடனாளியாக மாற்றி நல்ல கல்வி கொடுக்காம நல்ல மருத்துவம் கொடுக்காம தூய குடிநீர் கொடுக்காம இன்று வரைக்கும் ஏமாத்து பிழைக்களை மட்டுமே அரசியல் என்று காட்டிக் கொண்டிருக்கிறாங்க எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நான் நாகப்பட்டினம் எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஊர்ல ஒரு இலவு வந்துச்சுன்னா அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு கொட்டாய போட்டிருப்பாங்க இப்போ ஒரு வீடு வீடு ரெண்டு கொட்டாயிரும் என்ன கொட்டாயின்னா தெரியல நமக்கு

வாக்காளர் பட்டியலை கையில் எடுத்துக்கிட்டு உங்க வீட்டுல நாலு ஓட்டா அப்பதான் நம்ம பேர் வெறி நம்மளோட உறவு முறை வெறி அப்பதான் நம்ம சாதி வெறி நம்ம சனம் வெறி எல்லாம் வெறி வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசு கொடுத்துட்டு போயிருங்க வாங்கி எத்தனை குழுக்கு கட்டுவீங்க ரெண்டு குழுக்கு கட்ட முடியுமா மூணாவது குழு சார் வந்து இருப்பாரு என்ன பண்ண போறீங்க காலத்திற்கு நீங்கள் அடிமையாக இருந்தது போதும் உங்கள் பிள்ளைகளாவது சுதந்திரமாக அஞ்சு மூடலட்ட நேர்மையான நிர்வாகத்துல வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க இந்த பக்கத்துல தானே அதை கள்ள குடிச்சு அறுபத்தி அஞ்சு பேருக்கு மேலே சொத்து போயிட்டாங்க கள்ள அதை கூட கட்டுப்படுத்த முடியாத மூன்றாண்டு காலம் இருந்தால் அவங்க என்ன செஞ்சுட்டாங்க என்ன மாறிடுச்சு உங்களுடைய வாழ்க்கை தரம் ஒரு விருக்காடி மாறி இருந்தா சொல்லுங்க நாங்க எப்படியோ வண்டியை திருப்பிட்டு வீட்டுக்கு போயிருக்கோம் இல்ல இல்ல இப்ப பாருங்க பாருங்க எனக்கு நாற்பது மாவட்ட அவர் இங்க இருக்காங்க இன்றைய பொறுப்பாளர்கள் இருக்காங்க கவுன்சிலர் கவுன்சிலர்கள் வந்திருக்காங்க வார மாதிரி வந்திருக்காங்க தமிழ்நாடுல இருக்கிற மொத்த டீம் வந்துருக்கு என்னதுக்கு உங்களுக்கு நல்ல திட்டம் செய்யவா இல்ல உங்ககிட்ட வந்து உட்கார்ந்து பேசவா உங்க பிரச்சனைகளை தெரிந்து கொள்ளவா எது ஒன்றும் இல்ல ஆளு வச்சு ஜெயிக்கலனா அவமானம் அதுக்கு யாருக்கு வேணாலும் காசு கொடுக்க யார் காலி முறை வந்தாலும் இந்த ஆளு வச்சு தயாரா இருக்கு தானே